ஒன்றிய அரசின் வருமான வரி சட்ட திருத்தத்தால் ஈரோட்டில் கடந்த இரண்டு மாதங்களில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜவுளி வர்த்தகம் முடங்கி வணிகர்கள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர்.
சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் தங்களது வணிக கடன்களை நாற்பத்தைந்து நாட்களுக்குள் செலுத்தாமல் நிலுவை வைத்திருந்தால் அவற்றை வருமானமாக கணக்கிட்டு வருமான வரி செலுத்த வேண்டும் என்று ஒன்றிய அரசு சட்டத்திருத்தம் கொண்டு வந்துள்ளது. இது நடப்பு மாதம் முதல் அமலுக்கு வருகிறது. ஆனால் இந்த சட்டத்திருத்தம் அமலுக்கு வரும் செய்தி அறிந்ததும் நிறுவனங்கள் பல சிறு குறு உற்பத்தியாளர்களிடம் கொள்முதல் செய்வதை நிறுத்திக் கொண்டுள்ளன. ஏற்கனவே கொள்முதல் செய்தவற்றையும் வடமாநில வியாபாரிகள் பலர் திருப்பி அனுப்புவதால் பெரும் இழப்பை சந்தித்திருப்பதாக ஈரோடு ஜவுளி வணிகர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வர்த்தகம் இந்த ரெண்டு மாதத்தில் பாதிச்சிருக்குதுங்க. எல்லா ஜவுளி வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் சும்மாவே உட்காந்துருக்கோம், எந்த பணியும் நடக்கிறதில்ல. அதாவதுங்க இதை வந்து எங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து விலக்கு கொடுங்க. இப்போ நாற்பத்தஞ்சு நாளுங்கிறது ஒரு தொண்ணூறு நாள் ஆக்கி கொடுங்க. ரெண்டாவது வந்துங்க சிறு குறு கார்ப்பரேட்டு அனைத்து தரப்பிலும் ஒரே மாதிரியான சட்டங்கள் கொண்டாங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சட்டங்களுக்கு எங்களுக்கு விலக்கு வேண்டி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வியாபாரம் முற்றிலும் குன்றி ஒரு நடுநிலை தடுமாறு நிலைமையில் இருந்துகிட்டு இருக்குது. இதிலிருந்து இந்த மத்திய அரசு இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும்னு.
சிறு குறு தொழில் நிறுவனங்களின் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இந்த சட்ட திருத்தம் பெருநிறுவனங்களுக்கே சாதகமாக இருப்பதாகவும் அவர்களுக்கே அதிக ஆர்டர் கிடைப்பதாகவும் சிறு வணிகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்ற வணிகர்கள், வியாபாரிகள் இவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட வாங்கினா நம்ம நாற்பத்தஞ்சு நாளில் கொடுக்கலனா இவ்வளோ பெரிய கடுமையான நமக்கு சட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்மளால் ஃபில்லப் பண்ண முடியாது என்ற காரணத்தினால பெரும் வணிகர்களை நோக்கி அவர்கள் வந்து மெல்ல நகரத் தொடங்கிவிட்டார்கள். ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வர்த்தகம் செய்யக்கூடியவர்களிடம் கொள்முதல் செய்யும் போது இந்த மாதிரி அந்த நிபந்தனைகள் அவர்களுக்கு விதிக்கப்படுவதில்லை. சிறு குறு தொழில்கள் செய்து கொண்டிருப்பவர்களும் சிறு குறு தொழிலாளர்களிடம் கொள்முதல் செய்கின்ற தொழில்களை உடனடியாக திருப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களும் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்படுகிறார்கள். வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் அந்த கடன்களுக்கெல்லாம் வருமான வரி செலுத்த வேண்டும் என்று சொல்லும்போது அந்த முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு வருமான வரியானது முப்பது பர்சன்ட் லாபம் மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதா என்ற சந்தேகத்தில் வணிகம் செய்து கொண்டிருக்கிற ஜவுளி வியாபாரிகள் அவருடைய கடன் தொகைகளுக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே வருமான வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழிலிலிருந்து கண்டிப்பாக அவர் வெளியேற்றப்பட்டு விடுவார்கள்.
அரசியல் அமைப்பின் சட்டத்தின்படி தொழில் செய்வதற்கான சம வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பதால் தொழில் உரிமை பறிக்கப்படுவதாக கண்டனம் தெரிவிக்கும் ஜவுளித்துறையினர் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வரிச்சட்ட திருத்தத்தை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பொதுவாக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அதாவது சலுகையாக அறிவித்திருக்கிற திட்டம் வரவேற்கத்தக்கது. இந்த திட்டம் வந்து அறிவித்தது எல்லாத்துக்கும், பெருந்தொழில்கள் நிறுவனங்களுக்கும் ஐம்பது கோடிக்கு மேலே செய்பவர்களுக்கும் இந்த ஏற்புடையதாக இருக்க வேண்டும். இது சிறு குறு தொழில்களுக்கு மாத்திரம் நீங்கள் வந்து உடனடியாக செலுத்த வேண்டும் என்று சொல்வது நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒரு சமமாக தொழில் பண்ணக்கூடிய உரிமையை பறிக்கின்ற விதமாக அமைந்திருக்கின்றது. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சிறு வியாபாரிகளுக்கு அரசு சலுகை காமிக்க வேண்டும். ஆனால் சலுகை என்ற பெயரில் ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிற மாதிரி இந்த சட்டமாறுதல் இப்போது இருக்கிறது.
பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கொரோனா முடக்கம், நிலையற்ற நூல் விலை போன்றவற்றிலிருந்து ஜவுளித்துறை மெல்ல மெல்ல மீண்டு வருகிறது. எனவே சிறு வியாபாரிகளின் நலன் காத்திடும் வகையில் ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்தத்தை ஓராண்டு தள்ளி வைப்பதுடன் புதிய மாற்றங்களுடன் பாரபட்சமின்றி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் சேர்த்து அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
sun news செய்திகளுக்காக செய்தியாளர் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.